அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு மாதத்தில் தான் நம்ம ஒவ்வொருவரும் இருக்கின்றனர். இந்த மாதத்தில் அதிகமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே பாராட்டுவது மிக ஒரு சிறந்த ஒரு விஷயம், பிரதிபலம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். காரணம் ஏனென்றால், அவர்களுடைய தோழராக இருக்கக்கூடிய, நண்பனாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், மன் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராஅத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரஃபீகி ஃபில் ஜன்னah. மன் அன்ஃபக, யாராவது ஒருத்தர் செலவழித்தால், திர்ஹமன் ஒரு திர்ஹம், ஒரு ரூபாயை யாராவது செலவழித்தால், எதற்காக? அலா கிராஅத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மௌலிதுடைய நிகழ்ச்சி நடத்துவதற்காக, அந்த மௌலிது ஓதுவதற்காக யாராவது ஒருத்தர் ஒரு திர்ஹம், ஒரு ரூபாவை செலவழித்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி எவ்வளவுன்னு தெரியுமா? கான ரஃபீகி ஃபில் ஜன்னா. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நாளை மறுமையில் அந்த சுவனத்தில் அவன் என்னுடைய நண்பனாக மாறிவிடும். எவ்வளவோ ஒரு சிறந்த விஷயம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற தோழராக இருக்கக்கூடிய சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்ந்து சுவனத்தில் நுழைய முடியக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த மௌலிதுடைய நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ஒரு ரூபாவை செலவழிக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். அருமையானவர்களே, அவ்வளவோ ஒரு சிறந்த விஷயம், ஒரு இபாதத்து தான் இந்த மௌலிதுடைய நிகழ்ச்சி. இது மட்டுமல்ல, உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், மன் அல்லம மௌலிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது ஒருத்தர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலிதை கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்களாக யாராவது ஒருத்தர் இருந்தார், ஃபகத் அஹ்யல் இஸ்லாமா, அவன் இஸ்லாத்தை வாழ வைக்கக்கூடியவனாக மாறிவிடும். இப்படின்னா நம்ம ஊர்லயும் நம்ம வீட்லயும் எல்லாம் மௌலிதுடைய நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அங்கே இஸ்லாத்தை வாழ வைக்கக்கூடியவனாக அவன் மாறிவிடும். அப்படி போன்றுதான் அவன். அவ்வளவோ ஒரு விஷயம், சிறந்த ஒரு விஷயம்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீது அதிகமாக மௌலிதுடைய நிகழ்ச்சி நடத்தக்கூடியவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதி. அருமையானவர்களே, இவ்வளவோ ஒரு சிறந்த விஷயத்தை நம்முடைய ஊரிலிருந்து துரத்துவதற்காக நிறைய வஹாபிகள் எல்லாம் வரும் பொழுது அதற்கு எதிராக, அதற்கு தடையாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தா, அவர்கள் சஹாபா கிராமுக்கு சொல்லிக் கொடுத்தா, தாபிஈன்கள் தபிஉ தாபிஈன்கள் அப்படியே வந்து அந்த மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லாம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிகமாக நேசம் வைக்கக்கூடிய இந்த இபாதத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் கொண்டு வர வேண்டும். இந்த மாதத்தில் அதிகமாக நீங்கள் கொண்டு வர வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹு நல்லடியார்கள், நமக்கு கிடைத்த மிக சிறந்த ஒரு ரஹ்மத்து தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக பாராட்டி அவர்களுடைய மௌலிதுடைய நிகழ்ச்சி நம்முடைய வீட்களிலும் நம்முடைய உற்றோர்களுடைய வீட்கள், அதே போன்று நம்முடைய அண்டை வீட்டுக்காரருடைய வீட்கள் எவ்வளவோ நமக்கு ஓத முடியுமோ அவ்வளவோ ஓதி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் பெறக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு தௌஃபீக் செய்வாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிகமாக நேசம் வைக்கக்கூடிய, பாசம் வைக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக நம்முடைய ஒவ்வொருவருடையும் வாழ்க்கையை அல்லாஹு மாற்றி வைப்பாயாக. அதிகமாக மௌலிதுடைய நிகழ்ச்சி நடத்தக்கூடியவர்களாக, அதன் மூலம் நாளை சுவனத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து நுழையக்கூடிய பாக்கியம் நம் அனைவருக்கும் அல்லாஹு தந்தருள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.